நாளையும் வாக்களிக்க சந்தர்ப்பம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்கினை இதுவரை செலுத்தாதவர்களுக்கு இன்றும் நாளையும் வாக்களிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய காலை 8:30 முதல் பிற்பகல் 4:30 வரை தத்தமது மாவட்ட செயலக அலுவலகத்தில் தபால் மூல வாக்கினை செலுத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்களிப்பை மேற்கொள்ள தகுதி பெற்ற அரசு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பதற்காக இதற்கு முன்னர் 4 மற்றும் 5, 6 திகதிகளில் அவரவர் பணிபுரியும் அரசு நிறுவனங்களில் அமைக்கப்பட்டிருந்த தபால் மூல வாக்களிப்பு நிலையங்களில் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்கு 7,36,589 அரசு உத்தியோகத்தர்கள் தகுதி பெற்றிருந்தனர். இதனிடையே தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கையினால் இன்றும் நாளையும் மாவட்ட செயலகங்களை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே 80% தபால் வாக்குச்சீட்டுகள் தெரிவத்தாட்சி அலுவலகங்களிடமிருந்து மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
Sri Lanka decides.
அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை குறைப்பதே தமது எதிர்பார்ப்பாகும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டத்தொடரின் மற்றொரு கட்டம் நேற்று பிற்பகல் தம்பதினியவில் நடைபெற்றது.
நான் ஏன் இந்த தொப்பியை அணிந்தேன் என்பது உங்கள் அனைவரின் மத்தியிலும் உள்ள ஒரு கேள்வி. கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றிவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கும் போது அங்கு வேலை செய்து கொண்டிருந்த பெண்ணொருவர் இதனை வழங்கினார். எனக்கு நன்றி கூறினார். அவர்களுக்கு உணவு கொடுத்தமைக்கு, எரிபொருள் வழங்கியமைக்கு, மருந்து வழங்கியமைக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவர் இந்த தொப்பியை எனக்கு வழங்கினார். இதனை கூறவே நான் இங்கு வந்தேன். ஓரளவு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. நான் கஹட்டகஸ்திகிலியவுக்கு வந்ததும் ஜனாதிபதியிடம் உரம் இருப்பதாகவும் வாழ்க்கை செலவை இன்னும் குறைக்க வேண்டுமெனவும் மக்கள் கூறினர். அடுத்த வருடம் அதைத்தான் செய்யப் போகின்றேன். அதற்காகத்தான் வாக்கு கேட்டு வந்தேன். வாழ்க்கை செலவை குறைக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம். வரி சுமை குறைக்கப்படும். நாட்டின் பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுவோம். வேலைவாய்ப்புகளை வழங்குவோம். முதலில் விவசாயத்தை நவீனமயமாக்க வேண்டும். தேயிலை மட்டும் ஏன் ஏற்றுமதி செய்ய வேண்டும்? புதிய பயிர்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து உலகில் சனத்தொகை அதிகரிக்கும் போது ஏனையவர்களுக்கு நாங்கள் உணவளிப்போம். மோட்டார் வெஸ்டர்ன் ஆட்டோமொபைல் நிறுவனத்தினை அடுத்த வாரம் குளியாபிட்டியவில் திறக்கவுள்ளோம். கிராமத்துக்கு பணம் கொண்டு வந்து அவற்றை வளப்படுத்தவே நான் விரும்புகின்றேன்.
அதனால் தான் எமக்கு ஆதரவளிக்க கூறுகின்றேன். அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போகிறார்? என்ன கொடுக்க போகிறார்? சஜித் பிரேமதாச என்ன செய்ய போகிறார்? அவர்கள் வந்து கதைத்து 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 விட்டு போகிறார்கள். கேஸ் மட்டும்தான், வேறு ஒன்றுமில்லை. அவர்கள் இருவருக்கும் வாக்களிப்பீர்களா? உங்களுடைய எதிர்காலத்தை அவர்களிடம் ஒப்படைக்கும்படி கூறுகின்றார்கள். அவ்வாறு ஒப்படைப்பீர்களா? நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று கூறுகின்றேன். செப்டம்பர் 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புள்ளடியிடுமாறு நான் நினைவூட்டுகின்றேன். அப்படி இல்லாவிட்டால் கேஸும் இல்லை, தம்பதெனியவும் இல்லை.
කතිරේ ගහන්න කියලා මතක් කරනවා. නැත්තම් ගෑසුත් නෑ, දඹදෙනියත් නෑ.
எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு பின்னர் அனைவருக்கும் பொதுவான யுகம் ஒன்று பிறக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று குளியாப்பிட்டியவில் நடைபெற்றது.
ඔබට කියන්න කැමති
21ஆம் நூற்றாண்டானது அனைவருக்கும் ஏற்ற ஒரு புதிய சகாப்தமாக மாறும். எமது ஆரம்ப வேலை திட்டமாக குருநாகல் மாவட்டத்தில் 14 உற்பத்தித்துறை தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க உத்தேசித்துள்ளோம். இந்த 14 உற்பத்தித்துறை தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படுவதன் மூலம் 10 லட்சம் இளைஞர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முடியும். மேலும் வறுமையை ஒழிக்கவும் மாதாந்த உதவி திட்டத்திற்காகவும் குருநாகல் மாவட்டத்தின் 30 பிரதேச செயலகங்களிலும் அதிகமாக உற்பத்தி துறை தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாதாந்த கொடுப்பனவாக 20,000 ரூபாய் 24 மாதங்களுக்கு வழங்கப்படும். சேமிப்பு, முதலீடு, உற்பத்தி, நுகர்வு, ஏற்றுமதி போன்ற 5 துறைகளில் கவனம் செலுத்தி வறுமை ஒழிக்கப்படும். வெற்றிலை செய்கை உள்ளிட்ட ஏனைய அனைத்து பயிர் செய்கைகளும் அபிவிருத்தி செய்யப்படும். ஒவ்வொரு பாடசாலைகளும் ஸ்மார்ட் பாடசாலைகளாக மாற்றப்படும். அனைத்து வைத்தியசாலைகளும் ஸ்மார்ட் வைத்தியசாலைகளாக மாற்றப்படும். குளியாப்பிட்டியவின் அதிகார சபையை மையமாக கொண்டு ரணசிங்க பிரேமதாசவினால் உருவாக்கப்பட்ட வயம்பு பல்கலைக்கழகம் மேம்படுத்தப்படும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே வடமேல் மாகாணத்தை அபிவிருத்தி அடை செய்து முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நீங்கள் அனைவரும் எம்மோடு கைகோர்க்க வேண்டும்.
තනය සමගි ජන බලවේගය ජයග්‍රහණය කරනවාමයි කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
தனது அரசியல் மேடையில் மாத்திரமே கொள்கை அரசியல் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
මේ රටේ ජනතාවගේ බලාපොරොත්තු.
அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பு நேற்று கேகாலையில் நடைபெற்றது.
ගෝඨාභයගේ ආණ්ඩුවේ
கோட்டாபயவின் ஆட்சியின் பொழுது அமைச்சராக இருந்தவர், பங்குச்சந்தை பொறுப்பில் இருந்த பொழுது பணத்தை திருடி வீணடித்தவர் தற்போது சஜித்துடன் இருக்கின்றார். இந்த கீதா கடந்த வாரம் ரணில் சிறந்தவர் என்றார். இந்த வாரம் சஜித் தான் சிறந்தவர் என்று கூறுகின்றார். ஆனமடுவையில் ஆசிரியர் ஒருவரை மண்டியிட வைத்து ஆசிரியர்களை அவமானப்படுத்தியவரும் தற்போது சஜித்தின் மேடையில் உள்ளார். வில்பத்து காட்டை அளித்தனர். அந்த ரிஷாட் பதியுதீனுக்கு எதிராக CID சென்று முறைப்பாடு செய்த பிக்கு தற்போது சஜித் பக்கம் உள்ளார். அர்ஜுனவும் திலங்கவும் இன்று அந்த பக்கத்தில் உள்ளனர். ஒரு மாதத்துக்கு முன்னர் சம்பிக்க ரணவக்க என்ன கூறினார்?
சஜித் பிரேமதாசவுக்கு நையாண்டி கதைகளை கூறினார். தற்போது அவர் சஜித்துடன் உள்ளார். எனவே எந்த தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் அரசியல் கொள்கையொன்றை வைத்திருக்கும் ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும். இந்த பாராளுமன்றத்தில் இதுவரை எந்த குற்றங்களிலும் மோசடிகளிலும் பங்கு கொள்ளவில்லை. மொட்டுவின் இனவாத கொள்கைகளுக்கு இணங்காத ஒரே ஒரு அரசியல் மேடையாக தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே காணப்படுகின்றது. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதனை மாத்திரமே தேர்ந்தெடுங்கள். தற்போது நாமும் ரணிலும் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக சஜித் பிரேமதாச கூறுகின்றார். ரணில் விக்ரமசிங்கும் சஜித் பிரேமதாசவுமே டீல் பேசிக் கொள்கின்றார்கள். இதுவே உண்மை. இரவில் சந்திக்கின்றார்கள். கபீர் ஹாஷிம், நீங்கள் கூறுங்கள், 2 வாரங்களுக்கு முன்னர் அவர்கள் சந்தித்தார்களா இல்லையா? சந்தித்தார்கள். தலத்தாவுடன் சந்தித்தார்கள். இவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள்? ஒன்றோடு ஒன்றாக இருக்கின்றார்கள். எனவே தற்போது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. இரவில் சந்தித்துக் கொள்வர்கள், டீல் கதைப்பவர்கள், பார் அனுமதியை பகிர்ந்து கொண்டவர்கள், எரிபொருள் நிலையங்களை பகிர்ந்து கொண்டவர்கள், மக்களின் பணத்தை வெளிநாடு சென்றவர்கள் அனைவரையும் ஒன்றாக தோற்கடிக்க முடியும். செப்டம்பர் 21ஆம் தேதி சிந்தித்து செயற்படுங்கள்.
පරාද කරන්න ඕන එකට එකතු වෙලා.
எதிர்வரும் 10 வருடங்களில் 20 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார். நாமல் ராஜபக்ஷவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தல் பிரசார கூட்டம் ஹிரியானவில் நேற்று நடைபெற்றது.
අපේ ඉලක්කයක් තියෙනවා. මං හිතනවා ඊළඟ අවුරුදු 10 ඇතුළත අපි මේ
எங்களுக்கு ஒரு இலக்கு உள்ளது. அடுத்த 10 வருடங்களில் இந்த நாட்டில் எமது இளம் தலைமுறையினருக்கு குறைந்தபட்சம் 20 லட்சம் வேலைவாய்ப்புகள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உருவாக்கப்பட வேண்டும். தொழிற்சாலைகள் இல்லாத ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வரவழைத்து தொழிற்சாலைகளை அமைக்க நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். பொய்க்கூறி வாக்குகளை பெறுவதற்கு நாங்கள் முயலவில்லை. நாங்கள் வரிகளை இலகுபடுத்துவோம். அரச வளங்களை விற்காமல் அரச வருமானத்தை அதிகரிப்போம். அது மாத்திரமின்றி மக்களின் வருமானத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுப்போம். கிராமங்களில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம்.
මුදල් ටික අපි දෙනවා. ඒ තුල අලුත් රැකියා අලුත් ව්‍යාපාර පැලැන්තයක් අපි ගමේ හදන්න. අපිට ඕනේ මිනිස්සු දියුණු වෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டம் புப்புரச லவலன் பிரிவு தோட்டத்தில் நேற்று நடைபெற்றது.
மலையக மக்கள், பெருந்தோட்ட மக்கள் தொடர்பாக தமிழ் போ கூட்டணி சஜித் பிரேமதாசவுடன் ஒரு கையெழுத்தை போட்டு உடன்பாடு செய்திருக்கிறது. அதிலே 48 அம்சங்கள் இருக்கின்றன. எங்கள் மக்களின் காணி உரிமை, வீட்டுரிமை, சுகாதார உரிமை, கல்வி உரிமை, இதெல்லாம் அந்த உடன்பாட்டிலே எழுத்து மூலம் எழுதப்பட்டு கையெழுத்து போடப்பட்டிருக்கின்றது. 22ஆம் தேதி சஜித் பிரேமதாச ஆட்சி ஆரம்பித்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு கீழே இவை அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும். எங்களது மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக அறிந்து புரிந்து நாங்கள் திட்டமிட்டு செயல்பாடுகளை முன்னெடுக்கிறோம். தோட்டங்கள் எல்லாம் புதிய முறை கீழே கொண்டு வரப்படும். சிஸ்டம் சேஞ்ச், முறை மாற்றம் கொண்டு வரப்படும். பங்காளிகளாக வாழ்முறையை கொண்டு வருவோம் நாங்கள்.
நாடு முழுக்க யாருக்கு இன்னைக்கு ஆதரவு இருக்குன்னு பாக்குற நேரம் சஜித் பிரேமதாச அவர் தான் வர்ற வாய்ப்பு. நீங்க வந்து சம்பள பிரச்சனை மாத்திரம் இல்ல, உங்களை தோட்ட உரிமையாளராக்குறது, உங்களுக்குன்னு தனியான காணி 2 ஏக்கரோ 3 ஏக்கரோ உங்களுக்குன்னு ஒரு காணி. நாங்க உங்களை காலடி தேடி வந்திருக்கிறோம். உங்களை பஸ் போட்டு அழைச்சி அங்க கூட்டத்துல படம் காட்டுறதுக்கு நாங்க வரல, உங்களுக்கு கிட்ட வந்திருக்கிறோம். உங்களோட பிரச்சனை உங்களுக்காக பேசுறது. தேர்தலை நடத்தாம மாகாண சபையும் இல்ல, உள்ளூராட்சி தேர்தல் இல்ல, உங்களோட பிரதேச சபையும் இல்ல. அப்போ ஒரு தேவையை நிவர்த்திக்கிறதுக்கு வழி இல்லாத நிலைமையை உருவாக்கி போட்டு ஜனாதிபதி தேர்தலை மட்டும் நடத்துறாரு, அவர் வெட்டுக்கலான்னு. ஆனா அவர் தோக்குறது நிச்சயம்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு தேர்தல் பிரசார கூட்டம் கந்தப்பள்ளியில் நேற்று நடைபெற்றது. மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தலைமையில் இந்த தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது.
அதாவது ஒரு பொய்ய பல முறை சொன்னா அது உண்மையாகும். அதே மாதிரிதான் ஜேவிபி இன்னைக்கு பல முறை அந்த உண்மையை சொல்லுது. களவெடுத்தான் களவெடுத்தான் களவெடுத்தான்னு சொல்றாங்க. ஏன் களவெடுத்தவனா பிடிக்கல இது வரைக்கும். அதை விட்டுட்டு அவங்க ஏதாவது சொல்றாங்களா? இந்த நாட்டுக்கு அபிவிருத்தி செய்யறதுக்கு திட்டம் ஏதாவது அவங்க சொல்றாங்களா? அதை பத்தி சொல்றதே இல்லை. ஆனா சஜித் பிரேமதாச அவர்கிட்ட ஒரு நல்ல டீம் ஒன்று இருக்குது இன்னைக்கு வேலை செய்யறதுக்கு. ஆகவே இன்று இந்த தேர்தல் பிரச்சார மேடைகளிலே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான், அதாவது தெற்கு மக்கள் சிங்கள மக்கள் எனக்கு முழு ஆதரவு இருக்கிறாங்க, அதனால வடக்குல போய் அவர் மிரட்டுறாரு, எங்களுக்கு நீங்க போடலன்னா தெற்கு சிங்களவர்கள் உங்களை எதிர்ப்பாங்க அப்படின்ட்டு. இது என்ன கதை? இப்ப இது 2019ஆம் ஆண்டு கோட்டாபய அவர்கள் வாக்கு கேட்கிற நேரம் தமிழ் ஓட்டே வேணான்ட்டாரு. அப்படித்தானே? தமிழ் வாக்கு எனக்கு வேண்டியதில்லை, முழுக்க முழுக்க எனக்கு சிங்கள வாக்கு இருந்தா போதும்னு தான் 69 லட்சம் வாங்கினாரு. ஆனா அவரால் ஆட்சி செய்ய முடிஞ்சுதா? அப்ப வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு அரச தலைவர் தான் தலைவராக இருக்க முடியும். அந்த தகமை இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தான் இருக்குது.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தேர்தல் பிரசார நடவடிக்கை கண்டியில் நேற்று நடைபெற்றது. கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் இதனை ஏற்பாடு செய்திருந்தார்.
ஒரு சட்டம் ஒழுங்கு மீறி போகின்ற போது நாட்டை பராமரிக்க முடியாது. அவை இத்தகைய ஒரு நிலையிலே தான், இந்த ஆபத்தான நிலையிலே தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று நம்மையும் நாட்டையும் காப்பாற்றி இருக்கக்கூடிய தலைவராக இருக்கின்றார். இந்த நாடு இன்றைக்கு வந்து IMF என்கின்ற ஒரு நிறுவனத்தினுடைய வேலை திட்டத்தின் கீழ் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதனால பெட்ரோல் தடை இல்லாம வருது, டீசல் தடை இல்லாம வருது, மருந்து தடை இல்லாம கிடைக்கும். இப்ப அனுரகுமாரவும் சரி சஜித்தும் சரி இங்கே வந்து சொல்வது என்னன்னா, இந்த IMF வேலை திட்டத்தை நாங்கள் மாற்றுவோம். இந்த நாட்டில் வந்து எங்களோட வாக்களிப்பிலே ஒரு பிரச்சனை இருக்குது.
என்னன்னா, யார் பிரபல்யமாக இருக்காரோ, யார் வெற்றி பெறுவார்னு மாதிரி தெரியுதோ அவருக்கு போய் ஓட்ட போட்டு வரும். ஆனால் வெற்றி பெறுபவர் எல்லாருக்கும் ஆள முடியாது, ஆட்சி செய்ய முடியாது, நாட்டை நடத்த முடியாதுங்கிற பாடத்தை கோட்டாபே கற்றுக் கொடுத்தார். நிச்சயமாக 22ஆம் திகதி விடியுமாக இருந்தால் அந்த விடியல் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருப்பார்.
ஐயோ, டயலாக் கார்டு தானே கேட்ட முதலாளி.
கார்டு வேணா, பிளான் எடுங்க.
ஆ?
உங்களை போல நிறைய கால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் 250 நிமிடங்கள் கதைக்கலாம். புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் 198 ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள். லாபகர.
செய்திகள் தொடர்கின்றன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானாவை கட்சியிலிருந்து நீக்குவதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு எதிர்வரும் 25ஆம் தேதி வரை மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து அலிசாஹிர் மௌலானா நீக்கப்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் திகதி கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் ஆகியோருக்கு முதலில் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. முறையான நடைமுறையை பின்பற்றாது கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ததுடன் ஒழுக்காற்று விசாரணை நடத்தி கட்சியிலிருந்து நீக்கி பாராளுமன்ற உறுப்பினர் பதவியையும் ரத்து செய்யும் நோக்கில் கட்சியின் தலைவர்கள் செயற்பட்டு வருவதாக அலிசாஹிர் மௌலானா சுட்டிக்காட்டியிருந்தார்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வழிகாட்டல் வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகளை நடத்துவதற்கு இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை வினாத்தாள்களின் வினாக்களை வழங்குதல் அல்லது அதனை ஒத்த வினாக்களை பெற்றுக் கொடுப்பதாக சுவரொட்டி, துண்டு பிரசுரம் விநியோகித்தல் போன்றவை அல்லது அவற்றை வைத்திருத்தல் என்பனவற்றுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவரேனும் ஒருவர், நிறுவனம் அல்லது தரப்பினர் இந்த அறிவுறுத்தலை மீறுவார்களாயின் அது தொடர்பில் அருகிலுள்ள போலீஸ் நிலையம் அல்லது போலீஸ் தலைமையகம் அல்லது பரீட்சை திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது. கம்மெதவின் மற்றொரு செயற்றிட்டம் பதுளை நிகபத மகா வித்தியாலயத்தில் இன்று கையளிக்கப்பட்டது.
நிக்கப்புத்த மகா வித்தியாலயம் பதுளை மாவட்டத்தின் பண்டாரவளை கல்வி வலயத்துக்குட்பட்ட ஹல்துமுல்ல பகுதியில் அமைந்துள்ள ஒரு பாடசாலையாகும். இங்கு 250 மாணவர்களும் 30 ஆசிரியர்களும் நீண்ட காலமாக சுத்தமான குடிநீரின்றி பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வந்தனர். இந்த பிரச்சினையை அறிந்த கம்மெத்த தற்போது அதற்கொரு தீர்வு காண முன்வந்துள்ளது. சுத்தமான குடிநீர் திட்டத்துக்கான அடிக்கல் அண்மையில் நாட்டப்பட்டதுடன் இலங்கை விமானிகள் சங்கத்தினால் நிதியுதவி வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் பணிகள் விரைவாக பூர்த்தி செய்யப்பட்டு இன்று இந்த மாணவர்களுக்கு கையளிக்கப்பட்டது. விமானிகள் சங்கத்தின் தலைவர் கேப்டன் ஜானி கிறிஸ்டின், முன்னாள் தலைவர் நிரஞ்சன் ஜோன் புள்ளே, நியூஸ் ஃபர்ஸ்ட் முகாமையாளர் ஜெஃப்ரி ஜெபதர்ஷன், கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்னா அத்துக்கூரல உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, கண்டி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையிலும், காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலும் உள்ள கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்கள் இன்று கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரையோர மார்க்கத்தில் காலியிலிருந்து கொழும்புக்கு வருகை தரும் ரயில் சேவைகள் தாமதப்படையும் என ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது.
வெள்ளவத்தை பம்பலப்பிட்டிக்கிடையில் தண்டவாளம் ஒன்று உடைந்துள்ளதால் ரயில் சேவைகள் தாமதமடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் காலையிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. உடைந்த தண்டவாளத்தை சீரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்க தேர்தல் கருத்து கணிப்பில் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தொடர்ந்தும் முன்னிலையில் உள்ளார். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிசுக்கு 47.1% வெற்றி வாய்ப்பு உள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு 41.1% ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
Kamala Harris. Let's have a good debate.
You see, have fun.
Thank you.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் இருவரும் முதன்முறையாக இன்று நேரடி விவாதத்தில் பங்கேற்றனர். இருவருக்கும் இடையிலான இந்த காரசார விவாதம் 90 நிமிடங்களுக்கு மேல் நீடித்தது. ABC நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த இந்த விவாதத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான மோதல், பணவீக்கம், கருக்கலைப்பு தொடர்பில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. பொருளாதாரம் தொடர்பிலேயே முதலாவது கேள்வி தொடுக்கப்பட்ட நிலையில் வாய்ப்புகளை வழங்கும் பொருளாதாரத்தை கட்டமைக்க விரும்புவதாக கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டார்.
ட்ரம்ப் ஜனாதிபதியானால் அமெரிக்க மக்கள் நாளாந்தம் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களுக்கும் ட்ரம்ப் விற்பனை வரியை செலுத்த நேரிடும் எனவும் அவர் கூறினார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் ஏனைய நாடுகளின் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்க உள்ளதாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் மக்களுக்கான திட்டங்கள் ஏதும் ட்ரம்பிடம் இல்லை என கமலா ஹாரிஸ் இந்த விவாதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விவாதத்தின் போது புலம்பெயர்ந்தோர் நாட்டை ஆக்கிரமித்துள்ளதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டார். அமெரிக்க வரலாற்றில் கமலா ஹாரிஸ் மிக மோசமான துணை ஜனாதிபதி எனவும் ட்ரம்ப் சாடியிருந்தார். இதேவேளை கருக்கலைப்பு உரிமை தொடர்பில் இரு வேட்பாளர்களும் காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்டனர்.
Extending a tax cut for those.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.